உணவு அமிலம் உடல் அமிலங்களாக மாறக்கூடிய முதல் நிலைக்கு தான் ரசதாத்துன்னு பேர். இந்த ரசதாது தான் முதல் நாள் இன்றைக்கு சாப்பிட்டு உருவாகக்கூடிய ரசதாத்து இரண்டாம் நாள் உங்களுக்கு ரத்தமாக மாறுறதை பார்க்கிறோம். ரத்தம் தான் மூன்றாவது நாள் உங்களுக்கு தசையாக மாறுவதை பார்க்கிறோம், மாம்சம்னு சொல்லுவோம். மாம்சம் தான் நான்காம் நாள் கொழுப்பாக மாறுவதை பார்க்கிறோம், மேதஸ்ன்னு சொல்லுவோம். இந்த கொழுப்பிலிருந்து உருவாகக்கூடிய பை ப்ராடக்ட்ஸ் தான் எலும்பு. எலும்பிலிருந்து எலும்பு மஜ்ஜையும், எலும்பு மஜ்ஜையிலிருந்து இனப்பெருக்க மண்டலத்திற்கு தேவையான அமிலமாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உருவாகிறதும், இந்த ஏழும் சேர்ந்து உருவாகக்கூடிய சாரத்தில் உருவாகக்கூடியதுதான் ஓஜஸ்ன்னு சொல்லக்கூடிய நம்முடைய உடல் பலம், நோய் எதிர்ப்பு சக்தி, ஹார்மோன்களை ஊக்குவிக்கக்கூடிய சக்தி, கண்ணுக்கு தெரியாம உடம்புல நடக்கக்கூடிய சக்தி ஓட்டங்கள் அனைத்துமே ஓஜஸ்ங்கிற பேர்ல இருக்கிறத பார்க்கணும்.